Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த புதிய ஆண்டில மூன்றாவது மாதத்துல கர்த்தர் நம்மை முதலாம் தேதியில அவர் நினைக்கும்படியாக துதிக்கும்படியாக தந்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்து போன 2 மாதங்கள் கர்த்தர் நம்மை காத்து நடத்தி அதிசயமாய் அற்புதமாய் கொண்டு வந்த தேவன் இந்த மார்ச் மாதம் முழுதும் கர்த்தர் நம்மை நடத்தணும். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்தணும். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த மூன்றாம் மாதத்துல ஒரு வாக்குத்தத்தமான ஆலோசனைகளை கர்த்தர் உங்களோடு என்னோடு கூட பகிர்ந்து கொள்கிறார். இதை கேட்கிற அனைவருக்கும் அவர் பகிர்ந்து கொடுக்கிறார். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த கர்த்தர் பிள்ளைகளே, பல ஆண்டுகளாக அநேக வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு உங்களையும் என்னை தேற்றி ஆற்றி அரவணைத்து அநேக அதிசயங்களை அற்புதம் செய்து கொண்ட தேவன், அவர் வார்த்தை மூலம் நமக்கு விடுதலையும் சமாதானத்தையும் சுகத்தையும் சொத்து தருகிற தேவன் இந்த புதிய ஆண்டில இந்த மூன்றாம் மாதம் முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும், குறிப்பாக இந்த மாதத்துல கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம் அது நியாயாதிபதிகள் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துடைய மையப்பகுதி. நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல மையப்பகுதி. அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வலிமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள். அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வலிமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். பின்பு தேசம் 40 வருஷம் அமைதியாக இருந்தது. தேவ பிள்ளைகளே, இந்த புஸ்தகத்தை பார்க்கும்போது தெபோராளும் அபினோவின் குமார் பாராக்கும் பாடின ஒரு பாடல இந்த வாக்குத்தத்தமான வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் ஆண்டவருக்கு அன்பு கூறுகிறார்களோ அவர்களை கர்த்தர் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவுள் என்று சொல்லுகிறார். அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், தொழுது கொள்கிற பிள்ளைகள், அவர் நாமத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், அவர் நோக்கி பார்க்கிற பிள்ளைகள், அவருக்கு முழுமையாய் தன் ஆத்துமா ஆவி சரீரத்தை ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் எல்லாருக்கும் இந்த வாக்குத்தத்தமான வசனங்கள் இந்த மூன்றாம் மாதத்தில கடந்து வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சந்தோஷமாயிருப்போமா? அவரிடத்தில் அன்பு கூறுகளோ, தேவனிடத்தில் அன்பு கூறுகளோ எப்படி இருப்பார்கள்? வலிமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த போன நாட்கள்லாம், கடந்து போன மாதங்கள்லாம், கடந்த போன வருஷங்கள்லாம் கர்த்தர் நம் அற்புதமாய் நடத்தினார், அதிசயமாய் நடத்தி வந்தார். எவ்வளோ நெருக்கங்கள், போராட்டங்கள், பலவீனங்கள், வியாதிகள், மரணங்கள், கவலைகள், கண்ணீர்கள். ஆனா இது மத்தியில அவர் வார்த்தை ஒவ்வொரு மாதம் நம்மை ஆற்றிக்கொண்டே தேற்றிக்கொண்டே இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சோர்ந்து போக தேவையில்லை.
அவரிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும். அவருக்கு அன்பு கூற பிள்ளைகளை கர்த்தர் வல்லமையாய் சூரியனை போல பிரகாசிக்க செய்கிறார். சூரியன் என்பது வெளிச்சத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு சமாதானத்தை சுகத்தையும் கொடுக்கிற ஒரு காரியத்துக்கு அடையாளமாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய திருச்சபை மக்களும் நம்முடைய சொந்த பந்தங்களும் உறவினர்களும் நம்முடைய உற்றார் உறவினர்களும், ஓ சோத்திரம், நம்முடைய கிராம பகுதி பட்டண பகுதி வசிக்கிற தேசம் அனைத்து மக்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அன்பு கூறும்போது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நேசிக்கும் போது சூரியனை போல வல்லமையாய் கர்த்தர் நம்மை உதிக்க செய்கிறார், பிரகாசிக்க செய்கிறார். 40 வருஷம் இஸ்ரவேல் தேசம் அமைதியாய்ந்து கர்த்தருடைய பிள்ளைகளே, 40 வருஷம் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானம் சந்தோஷம் எப்ப கிடைக்கும்? போராட்டங்கள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் இவைகள்லாம் மாற வேண்டுமா? மன அமைதி, சமாதான சந்தோஷம் வேண்டுமா? அவருக்கு நாம் அன்பு கூற வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, நமக்கு ஆண்டவர் 10 கட்டளையில ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது, நமக்கெல்லாம் தெரிந்த வசனம். அது யாத்திராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துல கர்த்தருடைய பிள்ளைகளே 6ஆம் வசனம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனையில் கை கொள்வர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வசனத்தை வார்த்தை கை கொள்ளும் பிள்ளைகளுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை சந்ததி சந்ததியாய் ஆசீர்வதிக்கிறார். பல சந்ததிகளை பார்க்க முடியும். ஏன்? கர்த்தரை மீது நாம் அன்பு செலுத்தும் போது தேவ பிள்ளைகளே அவருக்கு அன்பு செலுத்துவோமா? இந்த மாதம் முழுதும் இந்த ஆண்டு முழுதும் நாம் அன்பு கூறுவோமா கர்த்தருடைய பிள்ளைகளே? அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷத்துல ஒரு வசனம் இப்படி சொல்லப்படுகிற சுவிசேஷ புஸ்தகத்துல மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரதான கட்டளை மாத்திரமல்ல, பிரதான கற்பனை சொல்கிறார். முதலாம் கற்பனை, ஓ சோத்திரம், உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. அல்லேலூயா. பிரதான கற்பனை 2 உண்டு. முதலாம் கற்பனையில முழு இருதயம், முழு பலம், முழு ஆத்துமாவோடு நாம் அன்பு கூறும்போது கர்த்தர் நேர்த்தியாய் மகிமையான அதிசயமான அற்புதமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. உலகத்தின் மீது அன்பல்ல, உலக காரியத்தின் மீது அல்ல, உலகத்தின் பாவங்கள், ஓ உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், களியாட்டுகள், பாவங்கள், உலகத்தினுடைய பலவிதமான காரியங்கள், இது மேல் அன்பு செலுத்தக்கூடாது. இந்த அன்பெல்லாம் ஒரு நாள் கரைந்து போயிடும், மறைந்து போயிடும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மீது மாத்திரம் அன்பு செலுத்துவோமா? பிள்ளைகளோடு கூட, குடும்பத்தாரோடு கூட, திருச்சபையோடு கூட, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமையாய் அவருக்கு அன்பு கூறுமா கர்த்தருடைய பிள்ளைகளே? பிரதான கற்பனை, உன் தேவனிடத்தாய் கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அன்பு கூறும்போது கர்த்தர் உன்னை பிரகாசிக்க செய்கிறார். உன் குடும்பங்கள், வாழ்க்கை, தொழில், கையின் பிரயாசங்கள், உன் எதிர்கால காரியங்கள், நீ நினைத்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பிரகாசிக்க செய்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அவரிடத்தில் அன்பு கூறாத பட்சத்துல நமக்கு அநேக ஆசீர்வாதம் தடைபடும். பிள்ளைகள் ஆசீர்வாதம், குடும்பங்கள் ஆசீர்வாதம், திருச்சபையின் ஆசீர்வாதம், உங்கள் கையின் பிரயாசங்கள், நீங்க செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், எதிர்காலத்து அநேக தேவைகள்லாம் குறைவாய் காணப்படும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் நாம் அவரிடத்தில் பூர்ணமான அன்பு செலுத்தாத பட்சத்திலே. பூர்ணமான ஒரு அன்பு செலுத்துவோமா? அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை 28ஆம் வசனம் இப்படியே சொல்கிறார். ரோமர் 8:28 நமக்கெல்லாம் தெரிந்த வசனம். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது அறிந்திருக்கிறோம். அவரிடத்தில் அன்பு கூறுவோமா? மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிற 10 மாதங்கள் அவருக்கு அன்பு கூறுவோமா கர்த்தருடைய பிள்ளைகளே? அவருக்கு அன்பு கூறும்போது இந்த மாதம் முழுவதும் சகலத்தையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனுக்கு அன்பு கூறுவோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. இந்த உலகத்தின் அன்பு ஒரு மாய்மாலமானது கர்த்தருடைய பிள்ளைகளே. உலக சிநேகம் நம்மை விட்டு எடுபடும் கர்த்தருடைய பிள்ளைகளே. உலக காரியங்கள், தேவன் மேல் வைக்கிற பக்தி வைராக்கியம், தேவன் மேல் வைக்கிற அன்பு, அதுதான் நிலைத்திருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. எதுக்கோ நம்ம எதோ செலுத்துகிறோம், நேரங்களை வீணாக செலவு பண்ணுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற வேளையில அவரை பாடி துதித்து ஆராதித்து வாரம் தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை திருச்சபைகள்ல போய் ஆராதிப்பது, ஊழியங்களை செய்வது, உபவாசிப்பது, கண் விழித்து ஜெபிப்பது, அதிகாலை ஜெபிப்பது, இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் அன்பு கூற காரியம் கர்த்தருடைய பிள்ளைகளே. நீங்கள் அன்பு கூற அன்பு கூற கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் உங்களை பிரகாசிக்க செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த புதிய ஆண்டுல மூன்றாம் மாதத்துல தேவன் உங்களோடும் என்னோடு இடைபடுகிற ஒரு ரேமா, ஒரு ப்ராஃபட்டிக் வேர்ட், ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தை கர்த்தருடைய பிள்ளைகளே, பரத்திலிருந்து அனுப்புகிற வார்த்தை கர்த்தருடைய பிள்ளைகளே. அது ரோமர் 5:31 வசனத்துல மையப்பகுதியில, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். தேசம் அமைதலாயிருந்தது. மிக பல பிரச்சனைக்குள்ள, வெளியே சொல்ல முடியாத பலவிதமான துயரத்துக்குள்ள, கஷ்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய என் பிரச்சனைகள், என் வியாகுலங்கள், வியாதிகள், என் கடன் பிரச்சனைகள், எனக்கான நோய்கள், சோத்திரம் என் வாழ்க்கையில பல ஆண்டுகளாக தடையா இருக்கிறதே, இதெல்லாம் நான் யாருக்கு சொல்லுவேன் என்று வேதனை போட்டுக் கொண்ட கர்த்தர், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. இந்த புதிய மாதம் 1ஆம் தேதி அதிகாலையில தேவ வார்த்தையோடு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு அன்பு செலுத்துங்கள், நேரங்களை ஒதுக்குங்கள், செபியுங்கள், உபவாசமாயிருங்கள், காத்திருங்கள். ஆண்டவரே, நான் உம்மில் அன்பு செலுத்த வேண்டும், இந்த உலகத்திலே நான் அன்பு செலுத்த போதும் ஆண்டவரே. உலக சிநேகம், தேவனுக்கு விரோதமாக பகை கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்தின் மீது நாட்டம் இல்லாம, உலகத்தின் மீது பாச நேசம் வைக்காம, உலகத்தின் மீது சிற்ப சிற்றின்பங்கள், களியாட்டு பாவங்கள், அந்தகாரமான காரியங்கள், ரகசியமான தேவனுக்கு பிற பாவம் மேல் நம் அன்பு செலுத்தாமல் தேவன் மாத்திரம் அன்பு செலுத்த கர்த்தர் அதிகமாய் கிருபை தரும்படி கர்த்தர் பிள்ளைகளே ஒவ்வொரு நாளும் நாம் விடைபெறுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். ஒரு கடைசியாக ஒரு சிறிய ஜெபத்தை சொல்லி நாம் இந்த புதிய மாதத்தை கடக்க செய்கிற கர்த்தர் பிள்ளைகளே மேல கண்களை அப்படியே ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துல, ஓ இந்த புதிய ஆண்டில புதிய மாதத்துல எங்களோடு இடைப்பட்ட வார்த்தைக்காக நன்றி தகப்பனே. நியாயாதிபதிகள் 5:31 தேவனுக்கு அன்பு கூறுபவர்கள் ஓ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருப்பார்கள் என்று சொல்ல முடியாக எங்களுக்கு அமைதல், ஓ சமாதான சந்தோஷம் கிடைக்க வேதத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நியாயாதிபதிகள் 5:31 ஓ இந்த மாதமும் இந்த ஆண்டு உங்களுக்கு அன்பு செலுத்த, ஓ செபிக்க, துதிக்க, சோத்திரிக்க, ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தாங்கய்யா. நாமத்தை உயர்த்த உயர்த்த கிருபை தாங்கப்பா. ஓ தகப்பனே சோத்திரியா. ஒருவன் என்னை கனப்படுத்தினால் நான் அவனை கனப்படுத்துவேன், ஒருவனை கனவீனப்படுத்தினால் நான் அவனை கனவீனப்படுத்துவேன் சொன்னவரே, என் வசனத்தை நடுங்குவேன் நோக்கி பார்ப்பேன் என்று வசனப்படியாக உம்முடைய பிள்ளைகள் ஓ இதை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளும் அடியேன் முதற்கொண்டு அப்பா ஓ உம்மிடத்தில் அன்பு கூற கிருபையா செபிக்கானவரே. உங்க வசனத்துக்கு கீழ்ப்படியே உங்க வசனத்துக்கு பயந்து நடக்க உங்க வசனத்தை நோக்கி பார்க்க கிருபையா செபிக்கானவரே. எல்லா சிறப்பும் மாறுவதாக தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் படுகிற வேதனைகள் எல்லாம் மாற்றி போடுவாங்கய்யா. அநேக குடும்பங்களை பல தரித்திரங்கள் வறுமையில் மாறுவதாக தகப்பனே. இந்த புதிய மாதம் ஆண்டவரே ஓ இருக்கிற 10 மாதம் அநேக நன்மை செய்வீராக தகப்பனே. ஒரு புதிய ஒத்தாசை செய்வீராக. பிள்ளைகளை செய்கிற காத்து கைகூட வரப்படுவீராக தகப்பனே. வீணான போராட்டங்கள், வீணான பலவீனங்கள், சாத்தானின் கிரிகள், மாந்திரிக சக்திகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போவதாக தகப்பனே. பயத்தின் ஆவி ஒவ்வொரு குடும்பத்திலும் கடந்து போவதாக ஆண்டவரே. அநேக கேள்விகளோடு அப்பா, கேள்விகளோடு கூட என் வாழ்க்கை எப்படி முடியும், என் குடும்பங்கள் ஊழியங்கள் எப்படி இருக்கு என்று ஓ பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி முடியும் என்று ஓ தகப்பனை நோக்கி காத்திர தகப்பனே, அவருக்கு ஒரு அற்புதம் செய்வீராக ராஜா, ஒரு அதிசயம் செய்வீராக தகப்பனே. அல்லையா ஓ பிள்ளைகள் நல்ல தூக்கத்தை தருவீராக தகப்பனே. நல்ல அப்பா இரவில படுக்கும் நல்ல தூக்கத்தை தருவீராக. வீணா சிந்தனை எடுத்து போடுவீராக தகப்பனே. சோத்தரிக்கையா கெட்ட சிந்தனைகள் எடுத்து போடுவீராக தகப்பனே. கெட்ட பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக, ஒவ்வொரு திருச்சபை விட்டு ஒவ்வொரு பிள்ளை வெளியேறுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தம் என்று வெளியடிக்கிறார். உமக்கு பயந்தவர்களுக்கு உமக்கு அன்பு 1000 தலைமுறை இருக்க செய்யும் தேவனே, எங்க சந்தை சந்தை ஆசீர்வதிக்கப்பட, எங்க குடும்பம் எல்லாம் உண்மையில் அன்பு செலுத்த, உம்மை துதிக்க ஆராதிக்க, எங்க தேச பட்டணம் ஆண்டவர் அறிய முழுமையாய் உண்மையில் அன்பு செலுத்த இயேசு கிறிஸ்துவே உண்மையான தேவன் அறிய கிருபையா ஜெபிக்கிறாரே. எல்லாரோட மனக்களை திறக்க வேணுமா ஜெபிக்கிறாரே. எல்லாரோட மனக்களை திறந்து பிள்ளைகள் விடுதலோடு உம்மை ஆராதிக்கிறவ தாங்கய்யா. இந்த வார்த்தை கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற நன்றி தகப்பனே. எல்லா மாம்சத்தின் கிரியைகள், சாத்தானின் கிரியைகள் அழிக்கிற இயேசு நாமத்திலே தேவ வல்லமை ஆட்கொள்ளுவதாக, ஒரு மகிமையின் அபிஷேகம் ஆட்கொள்ளுமா ஜெபிக்க ஆண்டவரே. புதிய சுகம் உண்டாவதாக, வியாதிகள் மறைவதாக, பலவீனங்கள் எடுத்து போடுவதாக, நோய்கள் ஆற்றப்படுவதாக தகப்பனே ஸ்தோத்திரையா. எல்லா காயங்களும் ஆற்றப்படுமா ஜெபிக்க ஆண்டவரே.
பிள்ளைகளை பலப்படுத்துவாராக, ஆயுசுகளை பூர்ணப்படுத்துவாராக. தகப்பனே, இந்த மாதத்தில் ஒரு அற்புதம் செய்வாராக ஐயா. இந்த ஆண்டு ஒவ்வொரு மாதம் பிள்ளைகள் அற்புதம் செய்யுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஐயா. இயேசுவின் ஜெபமில்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த நியாயாதிபதி 5:31 படியாக அவருக்கு அன்பு கூருகிற பிள்ளைகளை, அவருக்கு நேசிக்கிற பிள்ளைகளை, அவர் ஆராதிக்கிற பிள்ளைகளை, அவர் தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளை சூரியனை போல வல்லமையாய் பிரகாசிக்க செய்கிறார். உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், நீங்க நிம்மதியா இருப்பீங்க. அல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம்.